இன்றைக்கி சிக்கன் கிரேவி நியூ மாடலில் வைக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் எடுத்தாச்சு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கிராம்பு, பிரியாணி எல்லாம், ஏலக்காய் நம்மள்ட்ட இல்லை, அதனால் அதை விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், தேங்காய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே இதில் போட்டு அரைச்சி இதில் ஒரு 4-5 முந்திரி பருப்பையும் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு மாதிரியாக செஞ்சு பார்க்குறோம், எப்படி தான் இருக்குது அப்படின்னு நான் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. யாராவது செய்கிற மாதிரி இருந்தால் சரியா. இதை வந்து ஃபேமிலியாக இருக்கும் போதெல்லாம் செய்யாதீங்க. வெளிநாட்டில் இது மாதிரி சும்மா கிடக்கும் போது செஞ்சு பாருங்கள், தவறு கிடையாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம தான் திங்க போகிறோம். ஃபேமிலியாக இருக்கும் போது செஞ்சோம் அப்படின்னா அப்புறம் எல்லோரும் கட்டி வச்சு நம்மளை உரித்து எடுத்துருவாங்க. சரி, இப்போ வாங்க செய்ய ஆரம்பிப்போம். இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை வித் சிக்கன் கிரேவி. சரி, ஓகே, செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிக்கன்
செய்ய சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து குக்கர் இல்லை, குக்கர் மாதிரி.
தோசை
சரியா? நம்ம இப்படி திறந்து பார்த்துக்கலாம். நல்லா தான் கொதிக்குது, பரவாயில்ல, அருமையாக கொதிக்கட்டும்.
ஓப்பன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நம்ம வந்து
ஓப்பன் பண்ண முடியல பார்த்தீங்களா?
சிக்கன் கிரேவி வித்
ஓப்பன் பண்ண முடியாமல் தான் இருக்குது.
ஓகே ஓகே, இப்போ வந்து தோசை எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஓகேவா? ரொம்ப பயங்கரமாக சுடுது. இப்போ தானே அடுப்புலேருந்து இறக்கணும். இருங்க, ஃப்ரண்ட்டு கேமரா போடுவோமா? வேண்டாம், இருக்கட்டும். ஓகே, சூப்பராக இருக்குது நண்பர்களே, அருமை. சால்ட்டு தான் இல்லை. ஓகே, சால்ட்டு போட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ஃபுட் மஸ்தானுடைய சமையல். ஓகே, அருமை. ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிக்குவோம். அருமை, சூப்பராக இருக்குது. Okay guys, bye, good night, sweet dreams. எல்லாம் அழகாக தூங்குங்க.